D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு பெரும்பாடுன்னு சொல்லக்கூடிய மெட்ரோஜியாம்பாங்க அல்லது மெனரோஜியா. மெனரோஜியானா மாதாந்திர தீட்டப்ப ஏற்படக்கூடிய உதரப்போக்கு, உதரப்பெருக்கு, அல்லது இடைப்பட்ட நாட்களில் ஏற்படக்கூடிய மெனரோஜியா, மெட்ரோஜியா, உதரப்போக்கு. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு, அதிகமான பெண்களுக்கு இப்போது இந்த பிரச்சனை நிறைய இருக்குது. இதனால் என்ன ஆகுனா, அதிகமான உதரப்போக்குனால இரத்த சோகை ரொம்ப அதிகமான பேருக்கு ஏற்படுகிறது. அதிகமான உதரப்போக்கின் காரணமாக ஹீமோகுளோபின் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்சிரும். பொதுவாக பன்னெண்டுலேருந்து பதினாறு பதினேழு கிராம் இருக்கணும். ஆனால் இந்த அதிக உதரப்போக்குனால என்னாகும், ஹீமோகுளோபின் அளவு வந்து ஆறு கிராம், ஏழு கிராம், எட்டு கிராமுக்கு வந்து அவங்களுக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா, தலைமுடி உதிரும், கண் பார்வை குறைபாடு ஏற்படும், கண் வெளுத்து போயிடும், நாக்கு வெளுத்து போயிடும், உடல் வெளுத்து போயிடும், மூட்டு வலி வந்துடும், இடுப்பு வலி வந்துடும், ரொம்ப தூரம் நடக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது, மாடிப்படி ஏற முடியாது, துணி துவைச்சா கூட மூச்சு வாங்குறத நம்ம பார்க்க முடியும். உடல் ரொம்ப கனமாக இருக்கும், எதுலையுமே ஒரு ஆர்வம் இல்லாமல் ரொம்ப சோர்வாக எப்பொழுதுமே உட்கார்ந்துருப்பாங்க, எப்பொழுதுமே படுத்தே இருப்பாங்க, வேலை செய்கிறதுக்கு நாட்டமே இருக்காது, சாப்பிட்றதுக்கு ஆசை இருந்தாலும் அந்த உணவை வந்து சாப்பிட முடியாது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் வந்து இந்த அதிக உதிரப்போக்குனால இரத்த சோகை ஏற்பட்ட பெண்களுக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை வந்து நம்ம போக்கணும். இதற்கு என்ன காரணமாக இருக்கும்? நிறைய காரணங்கள். அதிக உதிரப்போக்குக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். கர்ப்பப்பையில் கட்டிகள், பல்வேறு வகையான கட்டிகள் நம்ம இருக்கிற ஃபைப்ராய்டு கட்டிம்பாங்க, பல்வேறு வகையான கட்டிகள், ஹார்மோன் பிரச்சனை, மன அழுத்தம், வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது, இப்படி பல்வேறு காரணங்களால் இந்த அதிகமான உதரப்போக்கு ஏற்படுற ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியும். இதை வந்து நிறைய நான் பார்த்துட்டேன், மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், கேட்கல, நவீன மருத்துவத்தில் கர்ப்பப்பையை ஆப்ரேஷன் பண்ணணும், கர்ப்பப்பையை எடுக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து அது புற்றுநோயில் போய் முடியும், உயிரிழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது, இந்த உதரப்போக்கை நான் நிறுத்தணும், இப்போதைக்கு நான் அதை நிறுத்திட்டு பிறகு கூட நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் வந்து சொல்கிறத நம்ம பார்க்க முடியும். இதற்கு கை மருந்தாக சித்த மருத்துவத்தில் என்ன பண்ணுவாங்க, கொம்பரக்கு சூரணம், அந்த கொம்பரக்கு சூரணம் வாங்கி வச்சுக்கணும், அதை நம்ம பயன்படுத்தலாம். அல்லது பார்த்திங்கன்னா இலவம் பிசின் சூரணம், இந்த ரெண்டும் சித்த மருந்து கடைகளில் கொம்பரக்கு சூரணம் அல்லது இலவம் பிசின் சூரணம், இதை ரெண்டையும் வாங்கிக்கணும். கொம்பரக்கு சூரணம் ஒரு ரெண்டுலேருந்து நாலு கிராம். அதே போல் இலவம் பிசின் சூரணம் வந்து ரெண்டுலேருந்து நாலு கிராம். ரெண்டையும் ஒன்றா கலந்து வெந்நீரில் ரெண்டு வேளை அல்லது மூணு வேளை நம்ம தொடர்ந்து நம்ம சாப்பிட்டா இந்த அதிகமான உதரப்போக்கு பெரும்பாடுன்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தில் பெரும்பாடுன்னு சொல்லுவாங்க, நவீன மருத்துவத்தில் மெட்ரோஜியான்னு சொல்லுவாங்க அல்லது மெனரோஜியான்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில் இந்த கொம்பரக்கு சூரணம், இலவம்பிசின் சூரணம் கண்டிப்பாக அது கை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இதை எதில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் தேனில் சாப்பிட்லாம், நெய்யில் சாப்பிட்லாம், அல்லது பாலில், தண்ணியில், எதில் வேண்டுமானாலும் இந்த சூரணத்தை ரெண்டுலேருந்து நாலு கிராம் எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது மது மருதம்பட்டை சூரணம் இருக்குது பாருங்கள். வெறும் மருதம்பட்டையை வாங்கி அதை அரைச்சி பொடி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை ரெண்டுலேருந்து நாலு கிராம் வெந்நீரில் கலந்து சாப்பிட்லாம். அல்லது இம்பூரல் மாத்திரை சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். மருத்துவர் ஆலோசனையோடு அந்த இம்பூரல் மாத்திரையை வாங்கி அதை வந்து ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை அந்த நோயினுடைய தீவிரத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி பாருங்கள். இந்த அதிகமான உதரப்போக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குறையும், நிற்கும். அதற்கு பிறகு மருத்துவர் ஆலோசனையோடு அந்த கர்ப்பப்பை கட்டிகளுக்கு என்ன சிகிச்சை செய்ய வேண்டுமோ அந்த சிகிச்சையை நம்ம தொடர்ந்து மேற்கொண்டால் நிச்சயமாக இந்த பாதிப்பிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.